ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் Present Continuous Tenseஐ பற்றி தான் பார்க்க போகின்றோம். Present என்பது நிகழ்காலத்தை குறிக்கின்றது. கண்டினியூஸ் என்று கூறும்போது ஒரு விடயம் தொடர்ச்சியாக நடக்குமாயின், அதாவது தொடர்ந்து ஒரு விடயம் நடக்கும் போது அதை கூறுவதற்கு கண்டினியூஸ் என்பதை பயன்படுத்துவோம். Present Continuous என்று கூறும்போது நிகழ்காலத்தில் ஒரு விடயம் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதை குறிப்பிடுகின்றது. அதனால் தான் Present Continuous Tenseஐ நிகழ்காலத்தில், அதாவது தற்போது ஒரு விடயம் நடந்து கொண்டிருக்கும் போது அதை கூறுவதற்கு பயன்படுத்துகின்றோம். Present Continuous Tense என்பதை Present Progressive Tense என்றும் கூறலாம். இதற்கு முன்னர் அப்லோட் பண்ணிய சிம்பிள் Present Tense பற்றிய வீடியோவில் சிம்பிள் Present Tenseஐ இரண்டு வகைகளாக டைப் ஒன், டைப் டூ என்று பிரிக்கலாம் என்று பார்த்திருந்தோம். டைப் ஒன் ஆனது ஆம், இஸ், ஆவை மாத்திரம் கொண்டதாகவும், டைப் டூ ஆனது செயலை குறிக்கக்கூடிய வினைச்சொற்களை கொண்டதாகவும் இருக்கும் என்பதை பார்த்தோம். இந்த வீடியோவில் ஏன் சிம்பிள் Present Tenseஐ பற்றி கூறுகின்றேன் என்றால், சிம்பிள் Present Tenseஐ பற்றி தெளிவாக விளங்கிவிட்டால் Present Continuous ஆனது ரொம்ப ரொம்ப இலகுவாக விளங்கிவிடும். சிம்பிள் Present Tenseஐ பற்றி தெளிவான விளக்கம் வேண்டுமாயின் அதனை பற்றி முழுமையாக வீடியோக்கள் அப்லோட் பண்ணியிருக்கின்றோம், பார்க்காதவங்க பார்த்து கொள்ளுங்க. சிம்பிள் Present Tenseஇல் வசனம் அமைக்கும் போது ஆம், இஸ், ஆவை மாத்திரம் வைத்து வசனம் அமைத்தோம், அல்லது செயலை குறிக்கக்கூடிய வினைச்சொல்லை மாத்திரம் பயன்படுத்தி வசனம் அமைத்தோம். ஆனால் இங்கு Present Continuous Tenseஇல் வசனம் அமைக்கும் போது ஆம், இஸ், ஆவையும் செயலை குறிக்கக்கூடிய வினைச்சொல்லையும் பயன்படுத்தி வசனம் அமைக்கப் போகின்றோம். பி வேர்ப்ஸான ஆம், இஸ், ஆவை இங்கு ஹெல்பிங் வேர்ப், உதவி செய்யக்கூடிய வினைச்சொற்கள் என்றும், செயலை குறிக்கக்கூடிய வினைச்சொற்களை மெயின் வேர்ப், பிரதானமான வினைச்சொற்கள் என்றும் எடுத்துக்கொள்ளப் போகின்றோம். ஹெல்பிங் வேர்ப்ஸான ஆம், இஸ், ஆவானது ஐயுடன் ஆம் என்றும், சிங்குலர் சப்ஜெக்ட் ஒருமையான எழுவாயுடன் இஸ் என்றும், ப்ளூரல் சப்ஜெக்ட் பன்மையான எழுவாயுடன் ஆ என்றும் வரும். இவற்றை பற்றி முன்னரே சிம்பிள் Present Tense பற்றிய வீடியோக்களில் பார்த்திருந்தோம். அது எவ்வாறு வருகின்றது? ஐயுடன் am, I am. You singular ஒருமையாக இருந்தாலும் சரி, ப்ளூரல் பன்மையாக இருந்தாலும் சரி, யூவுடன் ஆ என்றுதான் வரும். ஏனைய சிங்குலர் சப்ஜெக்ட் அதாவது ஒருமையான எழுவாயுடன் இஸ் என்பது வரும். He is, she is, it is, child is, cow is. Plural subject பன்மையான எழுவாயுடன் ஆ என்பது வரும்.
We are, you are, they are. அதேபோல் பிள்ளை சைல்டு என்பதன் ப்ளூரல் சில்ட்ரன். ஆகவே சில்ட்ரனுக்கு அருகிலும் ஆ என்பது வரும். சில்ட்ரன் ஆ, கவுஸ் ஆ. இவற்றுடன் வேர்புடன் ஐஎன்ஜியை சேர்த்து ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸாக கூறுவோம். உதாரணமாக சாப்பிடுதல் ஈட் என்ற வேர்பை எடுத்துக்கொண்டால் ஈட்டுடன் ஐஎன்ஜியை சேர்த்து ஈட்டிங் என்று I am eating, you are eating, he is eating, she is eating, it is eating, child is eating, cow is eating. Plural பன்மையாக வரும்போது we are eating, you are eating, they are eating, children are eating, cows are eating என்று கூறுவோம். இங்கு கவனித்தீர்கள் என்றால் சிங்குலர் ஒருமையாக இருந்தாலும் சரி, ப்ளூரல் பன்மையாக இருந்தாலும் சரி, ஈட்டிங் என்பதையே வேர்புடன் ஐஎன்ஜியை சேர்க்கும் போது கூறுகின்றோம். ஆகவே வேர்புடன் ஐஎன்ஜி வரும்போது சிங்குலருக்கும் ப்ளூரலுக்கும் ஒன்று போலதான் வரும். Present continuous tense singular ஒருமையானதா அல்லது ப்ளூரல் பன்மையானதா என்பதை கண்டறிவதற்கு உதவி செய்யும் வினைச்சொற்களான, அதாவது ஹெல்பிங் வேர்ப்ஸான ஆம் அல்லது இஸ் அல்லது ஆவை பயன்படுத்தி கண்டறியலாம். வேர்புடன் ஐஎன்ஜியை சேர்த்து ஐஎன்ஜி வேர்பாக வருவதை ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் என்று கூறுவோம். வழமையாக ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிளாக வேர்பை மாற்றும் போது சாதாரணமாக வேர்புடன் ஐஎன்ஜியை மாத்திரம் சேர்த்தால் போதும். உதாரணமாக ஈட்டுடன் ஐஎன்ஜி வரும்போது ஈட்டிங் என்றும், ஸ்லீப்புடன் ஐஎன்ஜியை சேர்த்து ஸ்லீப்பிங், கோவுடன் ஐஎன்ஜியை சேர்த்து கோயிங் என்றும் கூறலாம். சில வேர்ப்ஸுடன் ஐஎன்ஜியை சேர்க்கும் போது அந்த வேர்பின் கடைசி எழுத்து இரட்டிப்பாகி, அதாவது இரண்டு எழுத்துக்களாக மாறி ஐஎன்ஜி சேர்ந்து வரும். உதாரணமாக ரன்னுடன் ஐஎன்ஜி சேரும் போது ரன்னிங் என்று அந்த ரன்னில் வருகின்ற கடைசி எழுத்தான என் இரண்டு எழுத்துக்களாக மாறி ஐஎன்ஜி சேர்ந்து வருகின்றது. அது ஏனெனில் வேர்பின் கடைசி எழுத்திற்கு முன்னுள்ள எழுத்தானது வவல் லெட்டராக இருந்தால். வவல் லெட்டர்ஸ் என்னென்ன? A, E, I, O, U. Vowels பற்றி முழுமையாக விளக்கம் வேண்டுமாயின் அதை பற்றியும் விளங்கப்படுத்திய வீடியோ முன்னரே அப்லோட் பண்ணியிருக்கின்றோம், பார்க்காதவங்க பார்த்து கொள்ளுங்க. இங்கு ரன்னின் கடைசி எழுத்தான எண்ணுக்கு முன்னுள்ள எழுத்து யூ வவல் லெட்டராக வருவதனால் அதனுடன் ஐஎன்ஜி சேரும் போது ரன்னின் கடைசி எழுத்தான என் இரண்டு எழுத்துக்களாக மாறி ஐஎன்ஜி சேர்ந்து வரும். இது போலவே வின்னின் கடைசி எழுத்தான எண்ணுக்கு முன்னுள்ள எழுத்து ஐ வவல் லெட்டராக இருப்பதனால் ஐஎன்ஜி சேர்ந்து வரும்போது வின்னின் கடைசி எழுத்தான என் இரண்டு எழுத்துக்களாக மாறி வின்னிங் என்று வரும். ஸ்கிப்புடன் ஐஎன்ஜியை சேர்க்கும் போது ஸ்கிப்பின் கடைசி எழுத்தான பியிற்கு முன்னருள்ள எழுத்தானது ஐ ஒரு வவல் லெட்டர் ஆகும். எனவே ஸ்கிப்பின் கடைசி எழுத்தான பி இரண்டு பி எழுத்துக்களாக மாறி ஐஎன்ஜி சேர்ந்து ஸ்கிப்பிங் என்று வரும். அதுபோலவே ஸ்டொப்புடன் ஐஎன்ஜி சேர்க்கும் போது ஸ்டொப்பின் கடைசி எழுத்தான பியிற்கு முன்னருள்ள எழுத்தானது ஓ ஒரு வவல் லெட்டர் ஆகும். ஆகவே பி இரண்டு எழுத்துக்களாக மாறி ஐஎன்ஜி சேர்ந்து ஸ்டாப்பிங் என்று வரும். ஸ்லீப்புடன் ஐஎன்ஜி சேரும் போது ஸ்லீப்பிங் என்று இரண்டு பி எழுத்துக்களாக மாறி வராது. ஏனெனில் ஸ்லீப்பின் கடைசி எழுத்தான பியிற்கு முன்னருள்ள எழுத்து இ வவல் லெட்டராக இருந்தாலும் அதற்கு முன்னுள்ள எழுத்தும் வவல் லெட்டரான ஈயாக இருப்பதனால் இங்கு இரண்டு வவல் லெட்டர்ஸ் வருவதனால் ஸ்லீப்பிங்கின் கடைசி எழுத்தான பி இரண்டாக மாறி வராது. ஆகவே வழமையாக வருவது போன்று ஸ்லீப்புடன் ஐஎன்ஜி சேர்ந்து ஸ்லீப்பிங் என்றே வரும். ஸ்விம் என்ற வேர்பின் கடைசி எழுத்தான எம்மிற்கு முன்னர் உள்ள எழுத்து ஐ என்கின்ற வவலாக வருவதனால் ஐஎன்ஜி சேரும் போது ஸ்விம்மிங் என்று இரண்டு எம் எழுத்துக்களாக மாறி வரும். கட், சிட் என்கின்ற வேர்ப்ஸை எடுத்துக்கொண்டால் இவற்றின் கடைசி எழுத்தான டீயிற்கு முன்னருள்ள எழுத்து வவல் லெட்டராக வருவதனால் கட்டிங், சிட்டிங் என்று ஐஎன்ஜி சேரும் போது இரண்டு டி எழுத்துக்களாக மாறி வரும். அடுத்ததாக லெட்டர் இயில் முடிவடையும் வேர்ப்ஸுடன் ஐஎன்ஜி சேரும் போது எவ்வாறு வரும் என்பதை பார்ப்போம். லெட்டர் இயில் முடிவடையும் வேர்ப்ஸிற்கான சில உதாரணங்கள் கம், ரைட், பேக், மேக். இவற்றுடன் ஐஎன்ஜி சேர்க்கும் போது கடைசி எழுத்தான ஈயை அகற்றிவிட்டு சேர்க்க வேண்டும். எவ்வாறு வரும்? கம் என்கின்ற வேர்பை எடுத்துக்கொண்டால் ஈயை அகற்றிவிட்டு ஐஎன்ஜியை சேர்த்து கம்மிங் என்று வரும். ரைட் என்கின்ற வேர்பை எடுத்துக்கொண்டாலும் ஈயை அகற்றிவிட்டு ஐஎன்ஜி சேர்த்து ரைட்டிங் என்று வரும். இது போலவே பேக், மேக்குடன் ஐஎன்ஜி சேரும் போது ஈயை அகற்றிவிட்டு பேக்கிங், மேக்கிங் என்று வரும். Present Continuous Tenseல் சென்டென்ஸ் வசனம் அமைக்கும் போது சப்ஜெக்ட், ஆம் அல்லது இஸ் அல்லது are, verb, I N G, the rest of the sentence. Subject எழுவாயாக வரும். ஆம் அல்லது இஸ் அல்லது ஆவை டு பி வேர்ப்ஸ் அல்லது ஹெல்பிங் வேர்ப் உதவி செய்யக்கூடிய வினைச்சொற்கள் என்று கூறுவோம். இங்கு வேர்ப் என்று கூறுவதுதான் மெயின் வேர்ப், பிரதானமான வினைச்சொல்லாக வரும். மெயின் வேர்புடன் ஐஎன்ஜி சேரும்போது அதனை ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் என்று கூறுவோம். The rest of the sentence மீதமுள்ள வாக்கியம் என்று கூறும்போது அது ஒப்ஜெக்ட் செயற்படு பொருளாகவும் வரலாம், அல்லது வாக்கியத்தை முழுமையாக்குவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஏனைய சொற்களாகவும் இருக்கலாம். Present Continuous Tenseல் எவ்வாறு வசனங்கள் வரும் என்பதற்கு உதாரணங்களை பார்ப்பதற்கு முன்னர் நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். Present Continuous Tenseஐ தற்போது ஒரு விடயம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும் போது பயன்படுத்துவோம். உதாரணமாக, தற்போது நான் ஒரு புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று வைப்போம். புத்தகத்தை இப்போதே பிரசன்டில் வாசித்துக் கொண்டே இருக்கின்றேன், தொடர்ச்சியாக வாசிக்கின்றேன், கண்டினியூஸாக செய்கின்றேன். அதனால் தான் Present Continuous Tenseல் வருகின்றது. எவ்வாறு வரும்? முதலில் சப்ஜெக்ட் எழுவாய் வரும். இங்கு எழுவாய் ஐ, நான். அதற்கருகில் ஆம் அல்லது இஸ் அல்லது ஆ வரும். இங்கு ஐயை பயன்படுத்துவதால் ஐக்கு அருகில் ஆம் என்பதே வரும். அடுத்ததாக மெயினான பிரதானமான வேர்புடன் ஐஎன்ஜி வரப்போகின்றது. பிரதானமான வேர்ப் என்ன? வாசிக்கிறது. வாசிப்பதை கூறுவதற்கு என்ன பயன்படுத்துவோம்? ரீட். ரீடுடன் ஐஎன்ஜியை சேர்த்து ரீடிங் என்று கூறுவோம். இப்போது ஐ ஆம் ரீடிங் என்று வந்துவிட்டது. அடுத்ததாக ஒப்ஜெக்ட் அல்லது the rest of the sentence, மீதமுள்ள வாக்கியம் வர வேண்டும். இங்கு எதனை வாசிக்கின்றேன்? ஒரு புத்தகத்தை. ஒரு புத்தகம் என்று கூறுவதற்கு a book என்று கூறுவோம். ஆகவே I am reading a book என்று நான் புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று கூறலாம். ஆங்கிலத்தில் எவ்வாறு இலகுவாக வசனம் அமைக்கலாம், அதற்குரிய சப்ஜெக்ட், வேர்ப், ஒப்ஜெக்ட் என்பவற்றை எவ்வாறு கண்டறியலாம் என்பதை பற்றி முழுமையாக விளங்கப்படுத்திய வீடியோ முன்னரே அப்லோட் பண்ணியிருக்கின்றோம். அது பற்றி தெளிவான விளக்கம் வேண்டுமாயின் அந்த வீடியோவையும் பார்த்து கொள்ளலாம். Present Continuous Tenseற்கான மேலும் சில உதாரணங்களை பார்ப்போம். அவன் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கின்றான் என்பதை கூறுவதற்கு அவன் என்பதற்கு he, he சிங்குலராக வருவதனால் அதற்கருகில் இஸ்ஸுடன் விளையாடுவதற்கு பிளே, அதனுடன் ஐஎன்ஜி சேர்ந்து பிளேயிங். எதனை விளையாடுகிறான்? கிரிக்கெட். அதனால் he is playing cricket என்று கூறலாம். எனது அம்மா இரவு உணவு சமைத்து கொண்டிருக்கின்றார் என்று கூறுவதற்கு எனது அம்மா என்பதை my mother. My mother என்பது சிங்குலர் ஒருமையாக வருவதனால் அதற்கு அருகில் இஸ் என்பதுடன் சமைப்பதற்கு குக், அதனுடன் ஐஎன்ஜி சேர்ந்து குக்கிங் என்றும், இரவு உணவிற்கு டின்னர், ஆகவே my mother is cooking dinner என்று வரும். பிள்ளைகள் பூங்காவில் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். பிள்ளைகளுக்கு the children. Children என்பது ப்ளூரல் பன்மையாக வருவதனால் அதற்கருகில் ஆ என்று வரும். இங்கு வேர்பான ஓடுதல் ரன் என்பதன் கடைசி எழுத்தான எண்ணிற்கு முன்னுள்ள எழுத்து you vowel லெட்டராக இருப்பதனால் அந்த என் இரண்டு எழுத்துக்களாக மாறி ஐஎன்ஜி சேர்ந்து ரன்னிங் என்று வரும். அதனுடன் பூங்காவில் என்று கூறுவதற்கு இன் the park என்று கூறுவோம். ஆகவே the children are running in the park என்று வரும். இந்த வசனங்களை கவனித்தீர்கள் என்றால் நான் முன்னரே கூறியது போன்று Present Continuous Tenseல் வசனம் வரும்போது சப்ஜெக்ட் ஆம் அல்லது இஸ் அல்லது ஆவுடன் verb I N G the rest of the sentence மீதமுள்ள வாக்கியம் என்கின்ற ஆர்டரில் வருகின்றன. இன்றைய பாடத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கொமெண்டில் கேட்டுக்கொள்ளுங்கள். Thank you. Bye.